இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே பேரிகை கொலதாசபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் முப்பத்தி ஒன்பது வயதாக கூடிய ஜோதி. இவர் அங்கு இருக்கக்கூடிய அங்கன்வாடி மையத்தில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். ஜோதியின் கணவர் கேசவமூர்த்தி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். பேரிகை அருகே மகாதேவபுரத்தை சேர்ந்த நாற்பது வயது ஆகக்கூடிய வெங்கடேஷ் என்பவர் லாரி டிரைவராக பணியாற்றி வருகிறார். வெங்கடேசுக்கு ஏற்கனவே திருமணமாகி கருத்து வேறுபாடு காரணமாக மனைவியை பிரிந்து விட்டார். இதனால் வெங்கடேசுக்கும் ஜோதிக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ள தொடர்பாகவும் மாறியுள்ளது. இதனை கண்டுபிடித்த ஜோதியின் தங்கை மகனான இருபத்தி மூணு வயதான ஹரிஸ் என்பவர் தன்னுடைய பெரியம்மா ஜோதிக்கும் வெங்கடேசுக்கும் இடையே இருக்கக்கூடிய கள்ள தொடர்பு குறித்து அக்கம் பக்கத்தினர் பேசுவதை கேட்டு ஹரிஸ் கடும் கோபமடைந்தார். தன்னுடைய பெரியம்மாவிடம் இப்படியெல்லாம் நீங்கள் செய்யலாமா என்று கேட்டு கண்டித்துள்ளார். இந்த உண்மை வெளியே தெரிய வந்ததால் ஜோதி கள்ளக்காதலன் வெங்கடேசனை தன்னுடைய வீட்டுக்கு இனிமேல் வரவேண்டாம் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார். இது தொடர்பாக அவர்களுக்குள் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டுள்ளது. இப்படிதான் கடந்த திங்கட்கிழமை இரவு அங்கன்வாடி மைய ஆசிரியை ஜோதியின் வீட்டுக்கு டிரைவர் வெங்கடேஷ் போயிருக்கிறார். அப்போது அங்கு வந்த ஹரிஸ், எதற்காக நீங்கள் இங்கு வந்தீங்க, இனிமேல் இந்த பக்கம் வரக்கூடாது என்று வெங்கடேசிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பாக கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ஜோதியும் ஹரிஸும் கற்கள் மற்றும் கட்டையால் வெங்கடேசை சரமாரியாக அடித்திருக்கிறார்கள். இதில் வெங்கடேஷ் படுகாயமடைந்தார். இதனிடையே படுகாயம் அடைந்து அலறிய வெங்கடேசன் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து அவரை மீட்டு ஒசூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனில்லாமல் வெங்கடேஷ் இறந்து போனார். இந்த சம்பவம் குறித்து பேரிகை போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து வெங்கடேசனுடைய கள்ளக்காதலி ஜோதி மற்றும் அவருடைய தங்கை மகன் ஹரிஸ் ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்தனர். இந்த சம்பவம் ஒசூர் பேரிகை பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. பொதுவாக திருமணத்தை மீறிய உறவுகள் கொலை அல்லது தற்கொலையில்தான் பெரும்பாலும் முடிகிறது. உறவினர்களுக்கு தெரியாமல் நடக்கும் இந்த சம்பவங்கள் வெளியே தெரிய வரும்போது விபரீதம் ஏற்படுகிறது. சமூகத்தில் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.